லாஸ்ட் மந்த்து கிட்டத்தட்ட ஃபிஃப்டீன் டு செவன்டீன் தௌசண்ட் நான் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கேன் சாப்பிட்றதுக்கு மட்டும். என்னோட செல்ஃப் எக்ஸ்கியூஸ் அந்த மாதிரி ரீசன்னால். என்னோட Bachelor life எப்படி போயிட்டுருக்கு அப்படிங்கிறத சொல்கிறதுக்காக இது எபிசோட் டூ. லாஸ்ட் வீடியோவில் ஒரு கமெண்ட் வந்திருந்தது, இந்த மாதிரி ஜெப்டோவில் பிளிங்கிட்டில் இந்த மாதிரிலாம் நீ ப்ராடக்ட் வாங்கிட்டு தான் twenty to thirty percent extra pay பண்ணுவேன் சுபு, அதனால் தயவு செஞ்சு எக்ஸ்கியூஸ் பண்ணாமல் ஒழுங்காக வெளில போயிட்டு வாங்க அப்படின்னு சொன்னாப்புல. ஸோ பாலானால இது எல்லாமே நான் லோக்கல் மார்க்கெட் வாங்கினேன். அஞ்சு கிலோ ரைஸு, ரெண்டு மேகி வாங்கினேன். கீழே பத்து முட்டை இருக்குது. இது வந்து ஹைட் அண்ட் சீக் கீ இருக்குது, ஆச்சி சிக்கன் மசாலா, நல்லெண்ணெய், சன்ரைஸ். இது ஃப்ரீயாக கொடுத்தாங்க. இது வாங்கினதுக்கு நல்ல ஒரு கத்தி வேணும் அப்படிங்கிறதுக்காக காய்கறி கட் பண்ணுறதுக்கு நல்லா இருந்தது, இது வாங்கினேன். ஹாஃப் கேஜி சின்ன வெங்காயம் வாங்கினேன். இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் சேர்த்து அப்ராக்சிமேட்டாக ஒரு ஆயிரத்தி முந்நூறுரூபா வந்தது. வெளியில் போய் சாப்பிட்டா இதை விட ரொம்ப அதிகமாகும். அண்ட் எனக்கு சமைக்க தெரியாது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நான் அடுத்த அஞ்சு மாதத்துக்கு நான் பேச்சுலராக இருக்க போகிறேன் அப்படின்னு சொன்னது யாருக்கு கேட்டுச்சோ இல்லையோ, எங்கள் அக்காவுக்கும் எங்கள் அக்கா மகளுக்கும் கேட்டுருச்சு. அவங்க வந்து எனக்கு இதை பார்சல் பண்ணி அனுப்பிச்சாங்க. ரேப்பிடோ பார்சல் சர்வீஸ் இருக்குல்ல, அது மூலியமாக. இந்த பொடி வந்து கார்லிக் பருப்பு பொடின்னு நினைக்கிறேன். ரைஸ் போட்டு கீ இல்லாட்டி நல்லெண்ணெய் ஊற்றி சாப்பிட்லாம். இது பேர் என்னென்னு ஸ்க்ரீனில் போடுறேன். பூண்டு துவையல். சப்போஸ் இது தப்பாக இருந்தால் ஸ்க்ரீனில் போடுறேன், பார்த்துக்கோங்க. எடிட் பண்ணுறதுக்குள்ளே அவங்கள்ட்ட வந்து கால் பண்ணி கேட்டுருவேன். இது வந்து கோங்குரான்னு நினைக்கிறேன். கோங்குரா அதை சொன்னாங்க. அதுவும் என்ன பேருங்கிறது நான் ஸ்க்ரீனில் போடுறேன் எக்ஸாக்ட் பேர். இனிமேல் ரைஸ் மட்டும் வச்சுட்டேன்னா இந்த பொடி அப்புறம் இந்த கோங்குரா துவையல் இதெல்லாம் வச்சு நான் சாப்பிட்டுப்பேன். ஸோ இது மூலியமாக எனக்கு கண்டிப்பாக எப்படியும் ஒரு அஞ்சாயிரரூபா சேவ் ஆகும். ஆல்மோஸ்ட் பத்தாயிரம் ரூபாய்ட்ட சேவ் ஆகும். ரைஸ் பிராண்டு வந்து பிகேஆர் சிவாஜி பிராண்ட். இப்போதைக்கு இதுதான் அப்டேட். வெளில போய் சாப்பிடக்கூடாது, ஆன்லைனில் ஆர்டர் பண்ணுறது அதெல்லாம் தப்பு, அனாவசியம் அப்படின்னு சொல்ல வரல. செல்ஃப் எக்ஸ்கியூஸ்னால இதெல்லாம் பண்ணாதீங்க. உங்களால் முடியும்னா தயவு செஞ்சு வீட்டிலேயே செஞ்சு சாப்பிடுங்க. அப்பப்போ வெளில சாப்பிட்றது ஆன்லைன் ஓகே, பட் எப்போதுமே பண்ணுறது ரொம்ப தப்பு. ஓகே, கேர்டு வாங்கியிருந்தேன், பாலும் வாங்கியிருக்கேன். சுப்ராஜ் பேச்சுலர் லைஃப்பில் இதெல்லாம் நீ ஷேர் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா அதை அப்படியே கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்கு யூஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் கமெண்ட் பண்ணுறது தான் எனக்கு கான்டென்ட்டு. அதுலேருந்து தான் நான் கான்டென்ட் எடுக்க முடியும். சொந்தமாக யோசிக்க முடியல நிறையா. ஓகே, நீங்களே ஏதாவது எனக்கு இந்த மாதிரி பொடி, ஊறுகாய் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மெசேஜ் பண்ணுங்கள், டிஎம் பண்ணுங்கள். அதெல்லாம் நான் எந்த கூச்சமுமே இல்லாமல் கண்டிப்பாக வாங்கிப்பேன். ஸ்டேட்டின் சுப்ராஜின் பயணம். சரி, நெக்ஸ்ட் வீடியோ.